பயம்னா என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு தெரியுது. அது எனக்கு தெரியாது.
ஏன்னா அவ இனத்துல சிங்கம்.
இதில் ஆக்சுவலாக அந்த ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டம் வந்தது பார்த்தீங்களா, அதுலேருந்தே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் மட்டும் இல்லாமல் இப்போ என் கூட இருக்கிற பசங்க எல்லாமே சேர்ந்து ஒரு 10 மாடு 15 மாடு வச்சுருக்கோம். நாங்களே நிறைய வச்சுருக்கோம். இவர் பேர் அப்பு. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின மாடு. இது ஒரு 6 மாதம் கன்றுக்குடி இதில் வாங்கினது. மாடு வளர்ப்புங்கன்னா இல்லை, இதுக்கு கரெக்டு. இதுக்கு ஆக்சுவலாக தீனி பார்த்தீங்கன்னா நாம் எப்பவும் போல தான் இந்த இது உளுத்து மூட்டை கொடுக்குறது, இந்த இது துவரம் போட்டு பருத்தி கொட்டை, இது ஃபுல்லாக தீவனம் அந்த மாதிரி. ஆக்சுவலாக எங்களோட இது என்னென்னா நாட்டு மாட்டு இனத்தை வந்து இது பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது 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 வந்து இதோட நிற்காது. இன்னும் எவ்வளோ ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்குமோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் போவோம். ஜல்லிக்கட்டுலாம் போயிருக்குங்க எல்லாம். இந்த இவர் அப்பு மாடே போயிருக்காரு. அங்கே பாலக்கோடு போயிருக்காரு, தருமபுரி பாலக்கோடுக்கு போயிருக்காரு. அப்புறம் நிறைய இடத்துக்கு போயிருக்கு. அப்புறம் இங்கே இதெல்லாம் நடந்து பார்த்தீங்களா நிலவரப்பட்டியில், அதுக்கும் நாங்கள் போயிருக்கோம். இந்த வருஷம் அமரகுந்தி, அப்புறம் அங்கே ரெட்டிப்பட்டி, நிறைய இடத்துக்கு பேசியிருக்காங்க, போவோம்னு நினைக்கிறேன். இது வந்து குடும்பத்தில் ஒரு மெம்பராக தான் பார்க்குறோம். ஆக்சுவலாக அவர் வந்து என்னோடய ஓன் பிரதர் தான் அவர். அந்த மாதிரி தான் பார்க்குறோம். எல்லாம் நம்ம ஃபேமிலியில் எல்லாமே அப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அங்கே ஃபேமிலி சப்போர்ட்டெல்லாம் எதுவுமே இது நம்ம பசங்களை வந்து எதுவுமே பண்ண முடியாது. அது இல்லாமல் எனக்கு வந்து மோஸ்ட்லின்னு பார்த்தீங்கன்னா பசங்க சப்போர்ட் தான். பசங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்லாம் எதுவும் இல்லைங்க. நம்ம ஒரு ஆசைக்காக பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து ஃபஸ்ட்லேருந்து நாட்டு மாட்டை வந்து பாதுகாக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது எங்களுக்கு. அதுலேருந்தே பண்ணிகிட்ருக்கோம். பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா பேர் தான், பேருக்காக தான் எல்லாம்.
சாதாரணமான சம்பவம் எப்போவாச்சும் தான் சரித்திரமாகும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பண்ண சம்பவம் இந்த ஊர்ல ஒரு சரித்திரம். அதனால என்னை கொல்ல திசைக்கு ஒரு எதிரி தினம் தினம் முளைச்சிக்கிட்டே இருக்கு.